Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கதிரும் ராஜியும் கிரவுண்டில் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு நம்ம குமார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம தங்கச்சியை அவன் கல்யாணம் பண்ணிட்டு போனதும் இல்லாமல் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நம்ம நம்மளை நம்பி அந்த பொண்ணு வரமாட்றா, நமக்கு வேற வழியே இல்லை, அப்பா சொன்ன மாதிரி அந்த பொண்ணை கடத்தி கல்யாணம் பண்ணிட வேண்டியது தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக சுகன்யா சித்தியோட ஹெல்ப் நமக்கு வேணும் அப்படின்னு அவங்கள ஃபோன் பண்ணி கொஞ்சம் தனியாக மீட் பண்ணணும் அப்படின்னு வர சொல்கிறாங்க. வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், ஏற்கனவே நிறைய கலவரம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு, இந்நேரம் உங்கள் வீட்டில் தெரிஞ்சிருக்கணுமே இது அப்படின்னு கேட்கவும், இல்லையே என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் குமார் அம்பா சமுத்திரம் போன விஷயத்தையும் அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்றாங்க. இல்லை சொன்னால் மட்டும் என்ன நடக்கும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு பிரச்சனை தான் ஆகும் அப்படின்றாங்க. இல்லை இங்கே யாருமே பாண்டியன்கிட்ட சொல்லலை போல இருக்கு, நான் சொன்னேன்னா அவருக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை வரும்ல, அதை வச்சு நான் ஏதாவது மூவ் பண்ணுவேனே அப்படின்னு. அவ்வளோ தானே, நீங்கள் போய் இப்போ சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ ஏதோ என்ன மீட் பண்ணணும்னு கேட்டியே, என்ன விஷயம் அப்படின்றாங்க. நீங்கள் நேரில் வாங்க சித்தி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம சுகன்யா கோவிலுக்கு வர சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் கோவிலில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ குமார் சொல்கிறாரு, எனக்கு அரசியை கல்யாணம் பண்ணணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க அப்படின்றாங்க. பேசாம தூக்கில் தொங்கிருடா அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு கோவப்படுறாரு. பின் என்னடா நம்ம ரெண்டு பேரும் தான் தூக்கில் தொங்கணும், அந்த பொண்ணு விஷயத்துல ஏதாவது தலையிட்டோம்னா, தோ அந்த மீனா நீயே பார்த்தல, நேரில் மோதி நீயும் மூக்கடைஞ்சு தானே வந்திருக்க, அதே மாதிரி தான் நானும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது சித்தி, அரசியை தனியாக கூட்டிகிட்டு வாங்க, அவகிட்ட நான் பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அங்கே சுகன்யா வந்து கூட்டிகிட்டு வராங்க. சுகன்யாவுக்கு ஏற்கனவே தெரியும் அரசி கூப்பிட்டா வரமாட்டாங்க அப்படின்னு, வேற வேற பொய்கள் எல்லாம் சொல்லி தான் அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் குமார் வந்த விஷயம் தெரிஞ்சு அவங்ககிட்டயே பயங்கரமாக கத்துறாங்க. அத்தை எதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தீங்க, அவன் கூட நான் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல, அவன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு. என்ன பண்ணா அப்படின்றாங்க. அங்கே நாங்கள் அம்பாசமுத்திரம் போயிருந்தோம்ல, அங்கே வந்திருந்தான் அப்படின்ட்டு அங்கே நடந்த எல்லாத்தையுமே டோட்டலாக சொல்லிடுறாங்க. ஆமாம் இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ தெரியும், இருந்தாலும் நான் உங்கள் வீட்டில் சொல்லாமல் இருந்தது காரணம் என்ன, இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் நெஞ்சம் கூட பேசிட்டு இருக்காருல்ல, அது கூட பேச மாட்டார், பரவாயில்லையா அப்படின்றாங்க. வேண்டாம் சித்தி, அவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போது குமார் கூட பேசு, அவன் ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறான், இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லியா கேட்க போகிறான் அப்படின்றாங்க. அது தவிர வேற என்ன என்கிட்ட கேட்க போறாரு, நான் அவர் கூட பேச மாட்டேன், என்னை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்னு சொன்னாரு, உன்னை என்னனாலும் பண்ணிடுவேன்னு சொன்னாரு, அதெல்லாம் எவ்வளோ அசிங்கமான வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணம் பண்ணிக்க போறவ அப்படின்ற உரிமையில தான் அவன் பேசியிருப்பான், நீ கொஞ்ச நாள் பழகிட்டு விலகி போயிட்டான்றதுக்காக அவனும் மறந்துடணும்னு எதுவும் அவசியம் இல்லைல்ல, அவன் உன்னை மனசார நேசிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. நேசிக்கிறதுக்கான அர்த்தமே தெரியாம இருக்கார் அவரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீ இப்ப பேச போறியா இல்லை நான் போய் உண்மையை சொல்லவான்னு. அப்போ நீங்க அவங்க பக்கம் தான் இல்லை பேசுறேன், பேசினதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் வந்து எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது குமார் இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, என்னை சுற்றி வளைச்சு பேச விரும்பலை. இதுக்கு முன்னாடி நான் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன். ஆனால் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தானே தவிர ஏமாத்துறது கிடையாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் என்ன புரியல. என் கூட பழகிருக்குல்ல, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? என்னைக்காவது ஒரு நாள் உன் பெர்மிஷன் இல்லாமல் உன் பக்கத்தில் வந்திருப்பேனா? உன்கிட்ட பேசியிருப்பேனா? ஏதாவது டார்ச்சர் பண்ணியிருக்கேனா? நீ ஏன் என்னை தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே இருக்கட்டும், அந்த கடவுளாக இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் தான். அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல முடியவே முடியாது, இல்லாட்டினா நாங்கள் செத்து போயிடுவோன்னு. அதுக்கு மேலே எனக்கு அவங்க தான் முக்கியம், அவங்க எடுக்கிற முடிவு தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போக போறியா அப்படின்றாங்க. பார்த்து பேசுங்க, என்ன இருந்தாலும் அவர் நான் கட்டிக்க போறவர் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி அரசி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் கூட பழகிட்டு இருந்தேன், என்ன கட்டிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ இன்னொருத்தன் அவனையும் பிடிக்கல வேண்டாம் இன்னொருத்தனை அப்படின்னா உங்க அப்பா அம்மா சொன்னாங்கன்னா நீயும் அவனையும் மறந்துட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போவ அப்படி தானே? இதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்றாங்க. வார்த்தை அளந்து பேசுங்க, என்கிட்ட தேவையில்லாம ஏதாவது பேசி வாங்கி கட்டிக்காதீங்க, இதுக்கு தான் என்ன வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது, இங்கே பாருடி, நீ இப்படி கிளம்புறேன்னு சொன்னால் நான் விட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்றாங்க. உன்னால் என்னை எனக்கு எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா சுகன்யா அத்தைக்கு தான் வந்து பிரச்சனையே வரும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் எங்கள் மீனா அண்ணிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி ஏற்கனவே மெசேஜ் பண்ணிட்டேன், இங்கே குமாரை மீட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறோன்னு, எதுவும் பிரச்சனையாக இருந்தால் மெசேஜ் பண்ணு இல்லை கால் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பர்டிகுலர் டைம்குள்ளே நான் கால் பண்ணலன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, பரவாயில்லையா அப்படின்றாங்க. இப்போ போ, ஆனால் நான் கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை கடத்திட்டு போயாவது கல்யாணம் பண்ணிடுவேன், இதை பற்றி உங்கள் வீட்டில் நீ சொன்னால் கூட பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்ட்டு அரசி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சுகன்யா கிட்ட பேசாமே வீட்டுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் நல்லா தானே போனீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம கோமதி கேட்கும்போது, மா இனிமேல் நான் யார் கூடயும் எங்கேயும் வெளியில் போகலமா அப்படின்னு. என்னாச்சு அப்படின்றாங்க. ஜூஸ் குடிக்கலாமா ஏதாவது சாப்பிடலாமான்னு கேட்டால் எனக்கு வேண்டான்னு சொன்னேன், அதுக்கு அவளை கோச்சிக்கிட்டா, அவள் கோவம் வந்துச்சு அவளுக்கு, விடுங்க அதாச்சு, அவள் பே சின்ன பிள்ளை பேசினா பேசிட்டு போறான்ற மாதிரி சமாளிக்கிறாங்க சுகன்யா. ஆனால் விஷயம் என்னன்னு நம்ம அரசிக்குள்ள தெரியும். ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க அவ்வளோ கோவப்பட மாட்டாங்க அப்படின்றது மீனாவுக்கு தெரியுது. மீனா போய் கேட்குறாங்க, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி இருக்கான் அவன் அப்படின்றாங்க. பரவாயில்ல, எனக்கு தெரியும் நீ அவனை மீட் பண்ண போற, அவன் கூட தான் இருக்கேன்னு தெரியும் போதே நான் பயந்தேன், நான் வரலான்னு கூட யோசித்தேன் அப்படின்ட்டு. ஆனால் நான் பார்த்துக்க முடியும்னு தோணுச்சா நீ வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அப்பா என்கிட்ட திரும்ப பேசவே மாட்டார், அதனால தான் தெரிய வேண்டான்னு உங்ககிட்ட சொன்னேன் இதை பற்றி அப்படின்றாங்க. நீ நேர்மையாக இருக்க, அவன் வேணான்னு முடிவு பண்ணிட்ட, உன்னை ஏமாற்றி தான் இவங்க சுகன்யா கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வருத்தப்படுற, நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மீனா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி எப்போவுமே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது சுகன்யாவுக்கு ஒரு ஆயுதமாக எடுத்துக்கிட்டாங்க. சுகன்யா எதிர்த்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு மீனாவும் ராஜியும் நினச்சிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி இருந்துட்டு நான் எங்கள் அப்பா கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் எதுக்கு என்ன பேச போற அப்படின்னு கேட்கவும், இல்லை எங்கள் கல்யாணத்தை பற்றி அவர்கிட்ட நான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்காத அப்படின்னு. பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் இது வழி. அரசிக்கிட்ட இந்த அளவுக்கு அவன் நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா என்னால் தானே நான் வந்து கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னை வந்து கதிர் தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு கூட நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, இதுதான் நடந்துச்சு, உங்கள் மானத்தை காப்பாற்றுறதுக்காக தான் உங்கள் உங்கள் தங்கச்சி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணாங்கன்னு அவர்கிட்ட சொன்னால் போதும், மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு அப்படின்றாங்க. இல்லை ராஜி, ஏற்கனவே அத்தை போய் பேசியிருக்காங்க, எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கனால உங்கள் பொண்ணு கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு வார்த்தை கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக உங்கள் அப்பா அதை காப்பாற்றுவாருன்னு நான் நம்புறேன். இவங்க ரெண்டு பேர் ஆடுறதுக்கெல்லாம் அவர் முன்னாடி நிற்க மாட்டாரு, நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கக்கா அப்படின்ட்டு, எதுக்கும் பழனிவேல் சித்தப்பா கிட்ட நான் ஒரு சில விஷயம் பேசணும், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மீனா அங்கே போகிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அங்கே சுகன்யா வந்து பழனிவேலை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன அவ ஏதோ உங்கள் சொந்த அண்ணன் பையனை மூக்க உடைச்சிருக்கா, அசிங்கப்படுத்திருக்கா, உங்கள் அண்ணனை அசிங்கப்படுத்திருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியல, அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நிற்கிறீங்க, அவ ஏதோ பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி அவளை கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணலான்னு நீங்கள் தான் ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னங்க என்ன விஷயம் இதெல்லாம் அப்படின்ட்டு. இங்கே பாரு, திரும்பவும் பழைய மாதிரி சந்தேகப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காத, அந்த பிள்ளை எனக்கு என் என் பிள்ளை மாதிரி, அது என்னை சித்தப்பான்னு கூப்பிடுது, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, எங்களையே சந்தேகப்படுற அப்படின்றாங்க. நீ யார் கூட பேசினாலும் நான் சந்தேகப்படுவேன் அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் அப்படின்றாங்க. அப்படி பேசினா மட்டும்தானே நீ அடங்குவ அப்படின்றாங்க. மற்றபடி நான் அடங்கணும், நீ சொல்கிறத கேட்கணும், உன் காலையே சுற்றி வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசுகிற, நிஜமாவே நீ ஒன்றும் என்னை தப்பாக நினைக்கலல்ல அப்படின்றாங்க. ஆமாம், உன்னை பற்றி தப்பாக நினைக்கிறதுக்கும் சரியாக நினைக்கிறதுக்கும் என்ன இருக்குது, பொண்டாட்டிக்கிட்டே எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க கோவப்படுறாங்க. அதாவது நம்ம மீனா வெளியே இருந்துட்டு, இங்கே பாரு, நீ என்ன வேணால் பேசு, ஆனால் பிள்ளைங்களோட சேர்த்து வச்சு என்னை தப்பாக பேசாத, ஏற்கனவே அன்றைக்கி மயிலோட பேக்கை எடுத்துகிட்டு போய் வச்சதுக்கே நீ அந்த முறை முறைச்ச, மீனாவுக்காக ஏதாவது ஒன்று பண்ணால் அவளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், அவகிட்ட மறிச்சும் சிரித்து பேசுகிறேன்னு சந்தேகமாக அசிங்கமாக பேசுகிற, எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுகிற அளவுக்கு அவளோட வயசு என்ன என்னோட வயசு என்ன, அது பிள்ளை மாதிரி நான் சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. என்னமோ உங்களுக்கு அது பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்களா இல்லை திரும்ப திரும்ப அதையே எனக்கு ஞாபகப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து உள்ளே போகிறாங்க. கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்கள், சித்தப்பாவுக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குது, தொடர்பு இருக்குண்ணா, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு, உங்க நீங்கள் யார் கூட அது மாதிரி தொடர்பு வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு. என்னடி பேசுகிற அப்படின்றாங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க என்கிட்ட, என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? இந்த விஷயம் மாமாவுக்கு அதிகம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்றாங்க. என்ன நடக்கும், மிஞ்சி போனால் இந்த வீட்டை விட்டு என்னை துரத்துவாங்க அவ்வளவுதானே. ஆனால் நான் வாக்கப்பட்ட வீடு எதிர்த்தாப்புல இருக்குது, இந்த வீடெல்லாம் அந்த வீட்டு பக்கம் பக்கத்தில் கூட நிற்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சாதாரண வீடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. நீங்கள்லாம் இங்கே தானே இருக்கீங்க, உங்களை பழி வாங்கணும்ல அப்படின்றாங்க. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது, அதுக்கு நான் தான் உதவி பண்ண போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் சொல்லாமல் இந்த கல்யாணத்தை தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் தடுக்க போகிறோம், நீங்களே இந்த கல்யாணத்தை அரசிக்கு யார் கூட சேர்த்து சேர்த்து வைக்கணுமோ, அதாவது அரசிக்கு யார் கூட கல்யாணம் நடக்கணுமோ அவர் கூட நீங்களே முன்ன நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பீங்க, பார்க்குறீங்களா? நான் பார்த்துக்கிட்டு நான் பண்ணட்டுமா அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன மிரட்டுறியா அப்படின்னு. இதுவே மிரட்டுறதா உங்களுக்கு? இன்னும் நிறைய இருக்குது, இது ஜஸ்ட் ஷாம்பிள் தான். அரசி விஷயத்தில் ஏதாவது பண்ணி என்னையோ இல்லை இந்த குடும்பத்தையோ மூக்க உடைக்கணும்னு நீங்கள் நினச்சா என்ன கேட்டால் அது உங்களோட முட்டாள்தனம் தான். மாமாவை மீறி எதுவும் நடக்காது. அரசி நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, அவள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அந்த மாப்பிள்ளையை பிடிக்குதோ இல்லையோ அவர் கூட தான் கல்யாணங்கிற மன மனநிலைமைக்கு அவள் வந்துட்டா. திரும்பவும் ஏதாவது இதில் குளறுபடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் பழனி சித்தப்பாவோட ஒய்ஃபுன்னெலாம் யோசிக்க மாட்டேன் அப்படின்றாங்க. பழனி சித்தப்பாவுக்கு ஒய்ஃப் இருக்கிறதவே நீ யோசிக்கல, அதனால தானே அவர் கூட கூடி வரவாரிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உனக்கெல்லாம் வீட்டில் அப்பா அம்மா பெற்றவங்க பெரியவங்கன்னு யாருமே கிடையாதா? நல்லது கெட்டது யாருமே சொல்லி கொடுக்கலையா? இப்படியெல்லாம் பேசுறதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? இல்லை உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி இருப்பாங்களா? அதை பார்த்துட்டு இந்த மாதிரி பேசுறீங்களா அப்படின்றாங்க. ஏய் மரியாதை கெட்டுடும் அப்படின்றாங்க நம்ம சுகன்யா. என்ன உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்றாங்க. நான் சொன்னது உன்னோட மரியாதை அப்படின்ட்டு. என் மரியாதையை யாராலையும் கெடுக்க முடியாது. நான் யார்கிட்டயும் இந்த மாதிரி அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறதில்ல, யாரையும் அந்த மாதிரி அசிங்கமாக பேசுறதும் இல்லை. உங்களோட சாக்கடை புத்தி எங்கேயுமே யாரையுமே நான் பார்த்ததே இல்லை. நான் அதுவும் சொன்ன சித்தப்பான்னு கூப்பிடுறேன், அவரு அம்மா அம்மான்னு சொல்லி பிள்ளைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரு. நீங்க என்னமோ இப்படி பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறதே தப்பு, வாடி போடின்னு பேசணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேசி தான் பேசி தான் பாரேன் அப்படின்றாங்க. சி, அதான் சொல்லுவாங்கல்ல, சாக்கடையில கல்லை போட்டா அது நம்ம மேலேயும் தெரிக்கும், அதனால விலகி போகணும்னு. அந்த மாதிரி தான் உங்களை ஒரு துஷ்ட சக்தின்னு நினைச்சு நான் விலகி போய்கிட்டு இருக்கேன். நீங்கெல்லாம் எனக்கு ஈக்குவலே கிடையாது, உங்ககிட்ட போராடுற அளவுக்கு கூட. தோ குமாராச்சும் குமாரோட அப்பாவாச்சும் நேரடியாக ஏதாவது ஒன்று பண்ணி என்ன பழிவாங்க நினைக்கிறாங்க, அது ஓப்பனாகவும் பண்ணுறாங்க, அதனால அவங்க மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்கள நான் எதுவுமே டைரெக்டாக பண்ணதில்லை. பட் நீங்கள் ரொம்ப கேவலமான ஒரு ஜந்து, உங்களெல்லாம் ஒரு மனுஷனாவே நம்ம மதிக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி திட்டிட்டு மீனா வெளியே போகிறாங்க. உடனே சொடக்கு போட்டு நம்ம சுகன்யா கூப்பிடுறாங்க, என்ன அப்படின்ட்டு. இங்கே பார், குமாருக்கும் சுகன் குமாருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன், அதுக்கு இவரே ஹெல்ப் பண்ணுவார், அதை நான் பண்ணி காமிக்கிறேன், உனக்கு சவால் விட தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் சவால் விடுறதுக்கு என்ன இருக்குது? சந்தோஷம் தான். அரசிக்கு என்ன லைஃப் பிடிச்சிருக்கோ அதை அவள் தேர்ந்தெடுத்துக்கட்டும். இதில் நான் எதுக்கு உங்கள் கூட சவால் விடணும்? சவால் அதுதான் சொல்கிறேன், போட்டி போடவே நீங்கள் எனக்கு சரியான ஆள் இல்லைன்னு சொல்கிறேன். உங்களுக்கு சரிசமமாக நின்று நான் சவால் விடுவேனா? உங்களோட எச்ச புத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்ககிட்ட நின்று பேசுறதே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தல, அது பிள்ளை இந்த வீட்டோட மருமகளாக இருக்கிறதுக்கு அவளுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் நீ இந்த வீட்டோட வேலைக்காரியாக இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யோ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம சுகன்யா. போதும் நிறுத்து, உன்னை எல்லாம் மனுஷியாக நினச்சி நின்று பேசிட்டு இருக்கேன் பாரு. அதான் சுகன்யா மீனாவுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுமேன்னு பார்த்தேன், அவ முன்னாடியே நீ உன் முகத்து மேலே சேத்தை கரைச்சி ஊற்றிக்கிட்ட. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன்கிட்ட பேசணும்? உன்னால் என்ன முடியுமோ அதை பேசு, அதுக்கு மேலே நீ யாருக்கிட்டையாவது போய் முறையிடணும்னு நினைக்கிறியா? முறையிட்டுக்கோ, எனக்கு அந்த பற்றி கவலையே இல்லை. என்னை பற்றியோ இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்கள பற்றியோ என் சந்தோஷத்தை பற்றியோ யோசிக்கிறவ தான் நல்ல மனைவியாக இருக்க முடியும். ஆனால் எனக்கு நீ அதை பற்றி அதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டாம், நீ நீயா இருந்தால் போதும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு தலைவெறி கோலமாக ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னும் போது நான் உன்னை சட்டை பண்ண போகிறதில்ல, இனிமேல் நீ எப்படி வேணால் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியும் அங்கேருந்து போயிடுறாரு. சுகன்யாவுக்கு அசிங்கமாக இருக்குது. அதே வெறியில் நம்ம குமார் சொன்ன மாதிரி அரசியை எப்படியாவது கடத்தி குமார் கூட கல்யாணம் பண்ணி வச்சு இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், அது அந்த பழி முழுக்க மீனா மேலே மீனா மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரி சுகன்யா யோசிச்சு வச்சிருக்காங்க. இதை பற்றி குமார் கிட்ட பேசலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியன் உள்ளே வராரு. என்னாச்சுப்பா, எங்கப்பா கிளம்பிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. எதிரில் குமார் நிற்கிறத பார்த்துட்டு அவங்ககிட்ட பேச போறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா ஆமாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் உள்ளே வாப்பா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே பாருப்பா, அரசி கல்யாணம் நடந்து முடிக்கிற வரைக்கும் நீ அங்கே போகிறது, அங்கே போயிட்டு இங்கே வர்றதுங்கிறது வேண்டாம். வேணும்னா ஒன்று பண்ணு, உனக்கு அங்கே போகாமையோ உங்கள் அக்காவையோ உங்கள் அக்கா பசங்களையோ பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு நீ நினச்சின்னா நீ அங்கேயே இருந்துக்கோ, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்தால் போதும் அப்படின்றாங்க. அப்போ நான் இந்த வீட்டிலேருந்து வேற ஆளான்னு நான் அரசி கல்யாணத்தில் கலந்துக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அப்படி கலந்துக்கிட்டீங்கன்னா அதனால் வரப்போகிற பிரச்சனையை நான் என்னால் சமாளிக்க முடியாது, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. உடனே பிரச்சனையை சமாளிக்க முடியாதுன்னு சொல்கிறாருன்றதுக்காக மீனாவை பார்த்து, பார்த்தல என்னை பார்த்து எப்படி பயப்படுறாங்கன்னு அப்படின்னு சுகன்யா சைகை பண்ணுறாங்க மீனா கிட்ட. மாமா அவங்க போகட்டும் வரட்டும், அதில் போய் என்ன பிரச்சனை இருக்குது, விடுங்க, அதெல்லாம் இன்னுமே பண்ண முடியாது யாராலையும், அரசி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா, அது யார் சொன்னாலும் நான் கேட்குறதா இல்லை, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீட்டில் யாரும் இருக்க வேண்டாம், நீங்கள் வேணா பழனியும் நீயும் கூட அங்கே போய் இருந்துட்டு வாங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பழனி இருந்துட்டு இதுதான் சரியான வாய்ப்பு, இவங்க இருந்தாலும்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட சவால் விட்ட மாதிரி ஏதாவது குழப்பம் பண்ணி மீனா மேலே பழிய போட்டுருவா அப்படின்னு யோசிச்சுட்டு, சுகன்யா நம்ம பேசாமல் நம்ம வீட்டுக்கு போயிருக்கலாம், இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, நம்ம ஏன் இங்கே இருக்கணும், கிளம்பலாமா அப்படின்றாங்க எல்லாரும் முன்னாடியும். சுகன்யா இருந்துட்டு ஆ கிளம்பலாங்க அப்படின்றாங்க. வேறு வழி இல்லை அவங்களுக்கு, அதனால தான். ஸோ மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பழனிவேல் சித்தப்பா ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாரு இந்த இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சுகன்யா எதிர்த்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அரசியை கடத்துறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது, குமாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது. பட் ஏதாவது சாமர்த்தியம் பண்ணி இங்கேயே இருக்க போகிறாங்களா, இல்லை பழனிவேல் பிளான் படி சுகன்யா அந்த வீட்டுக்கு போயிட போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.